இந்த வீடியோவை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள் என்றாலே இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றத்திற்கான நேரம் நெருங்கிவிட்டது என்பதற்கான பிரபஞ்ச அறிகுறிதான் இது. எதுவும் காரணமில்லாமல் இந்த வீடியோ உங்கள் கண்களுக்கு வந்திருக்காது. பிரபஞ்ச சக்தி, குறிப்பாக சிவசக்தி, உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் மனதுக்குள் சுமந்து கொண்டிருக்கும் கேள்விகள், பதில் கிடைக்காமல் தவிக்கும் எண்ணங்கள், வாழ்க்கையில் எங்கே தவறுகிறோம் என்ற குழப்பம், இவை எல்லாவற்றிற்கும் இன்று ஒரு தெளிவு கிடைக்கப் போகிறது. சிவன் என்பவர் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் ஒரு சக்தி, அவர் ஒரு நிலை, அவர் ஒரு உணர்வு, அவர் ஒரு பிரபஞ்ச சமநிலை, உருவமில்லாத உருவம், தொடக்கமில்லாத முடிவு. உங்கள் வாழ்க்கையில் குழப்பம் அதிகமாக இருக்கும் நேரத்தில் சிவசக்தி அதிகமாக செயல்படத் தொடங்கும். ஏனெனில் குழப்பம் என்பது முடிவுக்கு முன் வரும் அறிகுறி. இருட்டு அதிகமாக இருக்கும் போதே ஒளி மிக அருகில் இருக்கும். நீங்கள் கடந்த சில நாட்களாக அல்லது மாதங்களாக வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இழந்திருக்கலாம். நம்பிய மனிதர்கள் விலகி இருக்கலாம். எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடாமல் போயிருக்கலாம். முயற்சி செய்தாலும் முன்னேற்றம் தெரியாமல் மனம் உடைந்திருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இவை எல்லாம் உங்களை உடைப்பதற்காக இல்லை, உங்களை மாற்றுவதற்காக, உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுவதற்காக. சிவன் எப்பொழுதும் அழிக்கும் சக்தி என்று சொல்லப்படுகிறார். ஆனால் உண்மையில் அவர் தேவையில்லாததை அழிப்பவர். உங்கள் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் இழப்புகள், தோல்விகள், தாமதங்கள் எல்லாம் தேவையில்லாத பாதைகளை அழித்து சரியான பாதையை உருவாக்கும் சிவசக்தியின் வேலை. அதனால்தான் நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் சில விஷயங்கள் நடக்காமல் போகிறது. அது உங்கள் தோல்வி அல்ல, அது சிவன் உங்களை வேறு திசைக்கு திருப்பும் செயல். நீங்கள் ஒருபோதும் யாரிடமும் சொல்லாத ஒரு வலி உங்களுக்குள் இருக்கிறது. வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் நிறைய சத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இரவு நேரங்களில் தனியாக இருக்கும்போது காரணமே தெரியாமல் கண்கள் கனமாகிறது. இது மன பலவீனம் இல்லை, இது விழிப்புணர்வு. சிவ சக்தி உங்களை உள்ளே இருந்து எழுப்பும் போது இப்படித்தான் உணர வைக்கும். உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கிறது என்று கவனித்திருக்கிறீர்களா? ஒரே மாதிரியான பிரச்சனை, ஒரே மாதிரியான மனிதர்கள், ஒரே மாதிரியான முடிவுகள். இது சாபம் அல்ல, இது ஒரு சைகை. நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இன்னும் முடிக்கப்படவில்லை என்பதற்கான அறிகுறி. சிவன் எப்போதும் பாடம் முடியும் வரை அதே சூழ்நிலையை மீண்டும் மீண்டும் கொண்டு வருவார். இப்போது நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கிய முடிவின் வாசலில் நிற்கிறீர்கள். தொடரலாமா அல்லது விட்டுவிடலாமா என்ற குழப்பம், நம்பலாமா அல்லது தனியாக போகலாமா என்ற பயம். இந்த இடத்தில்தான் பெரும்பாலானவர்கள் தவறான முடிவெடுக்கிறார்கள், பயத்தால். ஆனால் சிவசக்தி பயத்தை அடிப்படையாக கொண்டு இயங்காது, உண்மையை அடிப்படையாக கொண்டு இயங்கும். உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் பல விஷயங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள். சில விஷயங்கள் நடக்காததற்கு இன்று வருத்தப்பட்டாலும் நாளை அதுவே உங்களை காப்பாற்றியதாக உணர்வீர்கள். சிவன் உங்களை காயப்படுத்துவதில்லை, ஆனால் சில நேரங்களில் காயம் போல தோன்றும் மருந்தை கொடுப்பார்.
உங்கள் வாழ்க்கையில் இப்போது அமைதி குறைவாக இருக்கலாம். ஆனால் அது அமைதி வருவதற்கு முன் வரும் கலக்கம். கடல் அமைதியாக மாறுவதற்கு முன் அலைகள் அதிகமாகும். அதே போல உங்கள் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் மனக்குழப்பம் அடுத்த நிலையின் அறிகுறி. நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் தனிமையாக உணர்ந்தாலும் அது உண்மை அல்ல. சிவசக்தி எப்போதும் தனியாக நடப்பவர்களையே தேர்ந்தெடுக்கும். ஏனெனில் அவர்களுக்கு உள்ள குரலை கேட்க தெரியும். கூட்டத்தில் போகிறவர்கள் வெளி சத்தத்தை கேட்பார்கள். தனியாக போகிறவர்கள் பிரபஞ்ச சத்தத்தை கேட்பார்கள். இப்போது உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் மெதுவாக வரத் தொடங்கும். ஆனால் அது பழைய வடிவத்தில் வராது. அதனால் நீங்கள் அதை அடையாளம் காணாமல் போகலாம். சிவன் ஒருபோதும் பழைய கதவை மீண்டும் திறக்க மாட்டார். அவர் புதிய கதவை உருவாக்குவார். அதனால் தான் சில விஷயங்கள் இழப்பாக தோன்றுகிறது. உங்கள் பொறுமை இப்போது சோதிக்கப்படுகிறது. நீங்கள் எவ்வளவு அமைதியாக இருக்க முடியும் என்பதை பிரபஞ்சம் பார்க்கிறது. கோபம், பொறாமை, பயம், சந்தேகம் இவையெல்லாம் உங்கள் சக்தியை குறைக்கும். அமைதி, நம்பிக்கை, தன்னம்பிக்கை இவை சிவ சக்தியை வலுப்படுத்தும். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் பலமாக இருக்கிறீர்கள். இதுவரை கடந்து வந்த வழிகளே அதற்கு சாட்சி. இன்னும் நீங்கள் உடைந்தால் கூட அது ஒரு புதிய உருவாக்கத்தின் ஆரம்பம்தான். சிவன் உடைத்தாலே புதிய உலகம் உருவாகும். உங்கள் வாழ்க்கையும் அதே விதியில்தான் இப்போது செல்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். ஓட்டத்தை எதிர்க்காதீர்கள். நடப்பதை புரிந்து கொள்ள முயலுங்கள். எல்லாவற்றிற்கும் உடனடி பதில் கிடைக்காது. சில பதில்கள் நேரத்தோடு தான் வரும். சிவசக்தி அவசரப்படாது, ஆனால் தாமதிக்கவும் செய்யாது. நீங்கள் இந்த வீடியோவை முழுவதும் கேட்டுவிட்டு உள்ளுக்குள் ஒரு அமைதி அல்லது கனத்த உணர்வு வந்தால் அது சிவசக்தி உங்களை தொடுந்ததற்கான அறிகுறி. இது முடிவு இல்லை, இது தொடக்கம். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் இப்போதுதான் ஆரம்பமாகிறது. உங்கள் பாதை எளிதாக இருக்காது, ஆனால் அது உண்மையானது. உங்கள் பயணம் தனியாக இருக்கலாம், ஆனால் அது சக்தி வாய்ந்தது. சிவன் எப்போதும் எளிதான பாதையை காட்ட மாட்டார், சரியான பாதையை தான் காட்டுவார். இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் முன்னே சென்றால் நாளை திரும்பி பார்க்கும்போது இந்த காலம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிய தருணம் என்று உணர்வீர்கள். பிரபஞ்சம் தவறு செய்யாது. சிவசக்தி தப்பாக தேர்வு செய்யாது. உங்களை தேர்ந்தெடுத்திருப்பதற்கே நீங்கள் சிறப்பு. இந்த செய்தி உங்களுக்காக தான். இதை உணர்ந்தால் போதும், மீதியெல்லாம் தானாக நடக்கும். இந்த நிலையிலிருந்து உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக மாறத் தொடங்கும். உடனே பெரிய வெற்றி அல்லது அதிசயம் நடக்காது. ஆனால் உங்கள் பார்வை மாறும், உங்கள் எண்ணங்கள் மாறும், உங்கள் அமைதி மாறும். அதுவே உண்மையான மாற்றத்தின் முதல் அடையாளம். சிவசக்தி எப்போதும் வெளி உலகத்தை மாற்றுவதற்கு முன் உங்களுக்குள் மாற்றத்தை தொடங்கும். நீங்கள் கடந்த காலத்தில் எடுத்த சில முடிவுகளை நினைத்து இப்போது வருத்தப்படலாம். அந்த முடிவுகள் இல்லாமல் இருந்திருந்தால் வாழ்க்கை வேறு மாதிரி இருந்திருக்கும் என்று தோன்றலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அந்த தவறுகள் இல்லாமல் இன்று நீங்கள் இந்த விழிப்புணர்வு நிலைக்கு வந்திருக்க மாட்டீர்கள். சிவன் தவறுகளை கூட பயிற்சியாக பயன்படுத்துவார். தோல்விகளை கூட ஆசீர்வாதமாக மாற்றுவார். உங்கள் மனம் சில நேரங்களில் சொல்லும், எல்லாம் போச்சு, இனி எதுவும் நடக்காது என்று. அது உங்கள் உண்மையான குரல் அல்ல.
அது உங்கள் பயத்தின் குரல். சிவசக்தியின் குரல் அமைதியாக இருக்கும். அது மெதுவாக தான் பேசும். ஆனால் அது உண்மையை மட்டுமே பேசும். அந்த குரலை கேட்க நீங்கள் சத்தத்தை குறைக்க வேண்டும். வெளி சத்தத்தையும் உள்ள சத்தத்தையும். உங்கள் வாழ்க்கையில் சில மனிதர்கள் திடீரென்று விலகியிருப்பார்கள். காரணமே இல்லாமல், விளக்கமே இல்லாமல். அது அவர்களின் தவறு அல்ல, அது உங்கள் வளர்ச்சி. நீங்கள் உயரும் போது சிலர் தானாகவே கீழே விழுவார்கள். சிலர் உங்கள் வேகத்தை தாங்க முடியாமல் விலகுவார்கள். சிவன் உங்களுக்கு தேவையில்லாத தொடர்புகளை மெதுவாக அகற்றுகிறார். நீங்கள் ஒருவரை மிகவும் நம்பி ஏமாந்திருந்தால் அதை ஒரு தண்டனை என்று நினைக்காதீர்கள். அது ஒரு பயிற்சி. இனிமேல் யாரையும் கண்மூடிக்கொண்டு நம்பாத அளவுக்கு உங்களை வலுப்படுத்திய ஒரு பாடம். சிவசக்தி உங்களை மெல்லிய மனசுடன் இருக்க விட மாட்டார். அவர் உங்களை உறுதியான மனசுடன் உருவாக்குவார். இப்பொழுது நீங்கள் அதிகமாக தனியாக இருக்க விரும்புகிறீர்கள் என்றால் அது தவறில்லை. அது ஓய்வு அல்ல, அது உள் பயணம். உங்கள் ஆன்மா சத்தமாக வளரும் பொழுது வெளி உலகம் அமைதியாக வேண்டும் என்று கேட்கும். அந்த அமைதியை மதியுங்கள். அந்த நேரத்தில்தான் சிவசக்தி உங்களிடம் நேரடியாக பேசும். உங்களுக்கு முன்பு பிடித்த சில விஷயங்கள் இப்போது பிடிக்காமல் போகலாம். சில இடங்கள், சில மனிதர்கள், சில பழக்கங்கள். இது ஒரு இயல்பான மாற்றம். நீங்கள் பழைய ஆற்றலை விட்டு புதிய ஆற்றலுக்குள் நுழைகிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. சிவன் மாற்றத்தின் கடவுள். அவர் நிலைத்ததை உடைப்பார். அதுவே வளர்ச்சியின் விதி. நீங்கள் இப்போது எதை விட்டுவிட முடியாமல் பிடித்து வைத்திருக்கிறீர்களோ அதுவே உங்கள் வலியின் காரணமாக இருக்கலாம். சில நேரங்களில் ஆசை கூட சங்கிலி ஆகிவிடும். சிவசக்தி உங்களை கட்டுப்படுத்தும் அனைத்திலிருந்தும் விடுவிக்க விரும்புகிறார். விடுவித்தல் வலி தரும். ஆனால் அதற்கு பிறகு வரும் சுதந்திரம் அளவில்லாதது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் நீங்கள் நினைக்காத இடத்திலிருந்து உதவி வரும். நீங்கள் எதிர்பாராத மனிதர் மூலம் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அது எல்லாம் சத்தமாக வராது. மெதுவாக அமைதியாக வரும். அதனால் கவனமாக இருங்கள். உங்கள் உள்ளுணர்வை மதியுங்கள். சிவசக்தி பெரும்பாலும் உள்ளுணர்வு மூலமாக தான் வழிகாட்டுவார். நீங்கள் சில நேரங்களில் தகுதி இல்லாதவன் போல உணரலாம். நான் இதற்கெல்லாம் சரியானவனா என்ற சந்தேகம் வரலாம். அந்த சந்தேகம் வருகிறதே என்பதே நீங்கள் அடுத்த நிலைக்கு தயாராக இருக்கிறீர்கள் என்பதற்கான சான்று. உண்மையில் தகுதி இல்லாதவர்கள் ஒருபோதும் தங்களை சந்தேகிக்க மாட்டார்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், வேலை, உறவுகள் என்று பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் அழுத்தம் தரலாம். ஆனால் அவையெல்லாம் ஒரே மூலத்திலிருந்துதான் வருகிறது. உங்கள் உள்ள அமைதி. அதை நீங்கள் சரி செய்து விட்டால் வெளி விஷயங்கள் தானாக சரியாக ஆரம்பிக்கும். சிவசக்தி வெளியே இல்லை, உங்களுக்குள் தான். நீங்கள் யாரையும் போல ஆக வேண்டிய அவசியமில்லை. உங்கள் பாதை தனித்துவமானது. உங்கள் வேகம் வேறு, உங்கள் நேரம் வேறு. பிறருடன் ஒப்பிடும் பழக்கம்தான் உங்கள் சக்தியை அதிகமாக சுருக்கும். சிவன் ஒருபோதும் ஒப்பீட்டை ஆதரிக்க மாட்டார். அவர் உங்களை நீங்களாகவே இருக்க விரும்புகிறார். இப்போது நீங்கள் நம்பிக்கை வைத்தால் போதும். முழு பதில் தெரிய வேண்டிய அவசியமில்லை. அடுத்த ஒரு படி மட்டும் தெரிந்தால் போதும். சிவசக்தி முழு பாதையையும் ஒரே நேரத்தில் காட்ட மாட்டார். நீங்கள் தயாரான போது அடுத்த வாசலை திறப்பார்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக உண்மை பேச ஆரம்பிப்பீர்கள். உங்களுக்கு பிடிக்காததை இல்லை என்று சொல்ல ஆரம்பிப்பீர்கள். அது சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் அது உங்கள் ஆன்மாவின் சுத்திகரிப்பு. போலியான அமைதியை விட உண்மையான தனிமை சிறந்தது என்பதை சிவன் உங்களுக்கு கற்றுத்தருகிறார். உங்கள் வாழ்க்கை இனி பழைய மாதிரி இருக்காது. நீங்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப முடியாது. ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே அதிலிருந்து வளர்ந்து விட்டீர்கள். இதுதான் உண்மை. இதை ஏற்றுக்கொண்டால்தான் அமைதி வரும். சில நேரங்களில் நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போய்விடலாமா என்று நினைக்கலாம். அது ஓட்டம் அல்ல, அது சுமை குறைய வேண்டும் என்ற உங்கள் ஆன்மாவின் கோரிக்கை. ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் உங்கள் பாதையை கைவிடாதீர்கள். சிவசக்தி உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது வீணாக இல்லை. இன்று நீங்கள் சந்திக்கும் சின்ன சின்ன சோதனைகள் நாளை வரும் பெரிய பொறுப்புகளுக்கான பயிற்சி. உங்கள் வாழ்க்கை சிறியதாக முடிவதற்காக உருவாக்கப்படவில்லை. அதனால்தான் இந்த அளவு அழுத்தம். வைரம் உருவாகும் போதுதான் அதிக அழுத்தம் இருக்கும். நீங்கள் இதுவரை உயிரோடு இருக்கிறீர்கள், இன்னும் முயற்சி செய்கிறீர்கள், இன்னும் நம்பிக்கை தேடுகிறீர்கள். அதுவே போதும். சிவசக்தி கைவிட்ட மனிதனை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த செய்தி உங்கள் மனதில் ஏதாவது ஒரு இடத்தில் நிசப்தமாக அமர்ந்தால் அது வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். மாற்றம் வெளியே தெரிய சில நேரமாகும். ஆனால் உள்ளே அது ஏற்கனவே தொடங்கிவிட்டது. நீங்கள் சரியான பாதையில் தான் இருக்கிறீர்கள். தாமதமாக இருக்கலாம், கடினமாக இருக்கலாம், ஆனால் தவறாக இல்லை. சிவசக்தி உங்களுடன் இருக்கிறது எப்போதும். இந்த நிலையிலிருந்து உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக மாறத் தொடங்கும். உடனே பெரிய வெற்றி அல்லது அதிசயம் நடக்காது. ஆனால் உங்கள் பார்வை மாறும், உங்கள் எண்ணங்கள் மாறும், உங்கள் அமைதி மாறும். அதுவே உண்மையான மாற்றத்தின் முதல் அடையாளம். சிவசக்தி எப்போதும் வெளியுலகத்தை மாற்றுவதற்கு முன் உங்களுக்குள் மாற்றத்தை தொடங்கும். நீங்கள் கடந்த காலத்தில் எடுத்த சில முடிவுகளை நினைத்து இப்போது வருத்தப்படலாம். அந்த முடிவுகள் இல்லாமல் இருந்திருந்தால் வாழ்க்கை வேறு மாதிரி இருந்திருக்கும் என்று தோன்றலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அந்த தவறுகள் இல்லாமல் இன்றி நீங்கள் இந்த விழிப்புணர்வு நிலைக்கு வந்திருக்க மாட்டீர்கள். சிவன் தவறுகளை கூட பயிற்சியாக பயன்படுத்துவார். தோல்விகளை கூட ஆசீர்வாதமாக மாற்றுவார். உங்கள் மனம் சில நேரங்களில் சொல்லும், எல்லாம் போச்சு, இனி எதுவும் நடக்காது என்று. அது உங்கள் உண்மையான குரல் அல்ல. அது உங்கள் பயத்தின் குரல். சிவசக்தியின் குரல் அமைதியாக இருக்கும். அது மெதுவாக தான் பேசும். ஆனால் அது உண்மையை மட்டுமே பேசும். அந்த குரலை கேட்க நீங்கள் சத்தத்தை குறைக்க வேண்டும். வெளி சத்தத்தையும் உள்ள சத்தத்தையும். உங்கள் வாழ்க்கையில் சில மனிதர்கள் திடீரென்று விலகி இருப்பார்கள். காரணமே இல்லாமல், விளக்கமே இல்லாமல். அது அவர்களின் தவறு அல்ல, அது உங்கள் வளர்ச்சி. நீங்கள் உயரும் போது சிலர் தானாகவே கீழே விழுவார்கள். சிலர் உங்கள் வேகத்தை தாங்க முடியாமல் விலகுவார்கள். சிவன் உங்களுக்கு தேவையில்லாத தொடர்புகளை மெதுவாக அகற்றுகிறார். நீங்கள் ஒருவரை மிகவும் நம்பி ஏமாந்திருந்தால் அதை ஒரு தண்டனை என்று நினைக்காதீர்கள். அது ஒரு பயிற்சி.
இனிமேல் யாரையும் கண்மூடிக்கொண்டு நம்பாத அளவுக்கு உங்களை வலுப்படுத்திய ஒரு பாடம். சிவசக்தி உங்களை மெல்லிய மனசுடன் இருக்க விட மாட்டார். அவர் உங்களை உறுதியான மனசுடன் உருவாக்குவார். இப்பொழுது நீங்கள் அதிகமாக தனியாக இருக்க விரும்புகிறீர்கள் என்றால் அது தவறில்லை. அது ஓய்வு அல்ல, அது உள் பயணம். உங்கள் ஆன்மா சத்தமாக வளரும்போது வெளி உலகம் அமைதியாக வேண்டும் என்று கேட்கும். அந்த அமைதியை மதியுங்கள். அந்த நேரத்தில்தான் சிவசக்தி உங்களிடம் நேரடியாக பேசும். உங்களுக்கு முன்பு பிடித்த சில விஷயங்கள் இப்போது பிடிக்காமல் போகலாம். சில இடங்கள், சில மனிதர்கள், சில பழக்கங்கள். இது ஒரு இயல்பான மாற்றம். நீங்கள் பழைய ஆற்றலை விட்டு புதிய ஆற்றலுக்குள் நுழைகிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. சிவன் மாற்றத்தின் கடவுள். அவர் நிலைத்ததை உடைப்பார். அதுவே வளர்ச்சியின் விதி. நீங்கள் இப்போது எதை விட்டுவிட முடியாமல் பிடித்து வைத்திருக்கிறீர்களோ அதுவே உங்கள் வலியின் காரணமாக இருக்கலாம். சில நேரங்களில் ஆசை கூட சங்கிலியாகிவிடும். சிவசக்தி உங்களை கட்டுப்படுத்தும் அனைத்திலிருந்தும் விடுவிக்க விரும்புகிறார். விடுவித்தல் வலி தரும். ஆனால் அதற்கு பிறகு வரும் சுதந்திரம் அளவில்லாதது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் நீங்கள் நினைக்காத இடத்திலிருந்து உதவி வரும். நீங்கள் எதிர்பாராத மனிதர் மூலம் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அது எல்லாம் சத்தமாக வராது. மெதுவாக, அமைதியாக வரும். அதனால் கவனமாக இருங்கள். உங்கள் உள்ளுணர்வை மதியுங்கள். சிவசக்தி பெரும்பாலும் உள்ளுணர்வு மூலமாகத்தான் வழிகாட்டுவார். நீங்கள் சில நேரங்களில் தகுதி இல்லாதவன் போல உணரலாம். நான் இதற்கெல்லாம் சரியானவனா என்ற சந்தேகம் வரலாம். அந்த சந்தேகம் வருகிறதே என்பதே நீங்கள் அடுத்த நிலைக்கு தயாராக இருக்கிறீர்கள் என்பதற்கான சான்று. உண்மையில் தகுதி இல்லாதவர்கள் ஒருபோதும் தங்களை சந்தேகிக்க மாட்டார்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், வேலை, உறவுகள் என்று பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் அழுத்தம் தரலாம். ஆனால் அவையெல்லாம் ஒரே மூலத்தில் இருந்துதான் வருகிறது. உங்கள் உள்ள அமைதி. அதை நீங்கள் சரி செய்து விட்டால் வெளி விஷயங்கள் தானாக சரியாக ஆரம்பிக்கும். சிவசக்தி வெளியே இல்லை, உங்களுக்குள் தான். நீங்கள் யாரையும் போல ஆக வேண்டிய அவசியமில்லை. உங்கள் பாதை தனித்துவமானது. உங்கள் வேகம் வேறு, உங்கள் நேரம் வேறு. பிறருடன் ஒப்பிடும் பழக்கம்தான் உங்கள் சக்தியை அதிகமாக சுருக்கும். சிவன் ஒருபோதும் ஒப்பீட்டை ஆதரிக்க மாட்டார். அவர் உங்களை நீங்களாகவே இருக்க விரும்புகிறார். இப்போது நீங்கள் நம்பிக்கை வைத்தால் போதும். முழு பதில் தெரிய வேண்டிய அவசியமில்லை. அடுத்த ஒருபடி மட்டும் தெரிந்தால் போதும். சிவசக்தி முழு பாதையையும் ஒரே நேரத்தில் காட்ட மாட்டார். நீங்கள் தயாரான போது அடுத்த வாசலை திறப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக உண்மை பேச ஆரம்பிப்பீர்கள். உங்களுக்கு பிடிக்காததை இல்லை என்று சொல்ல ஆரம்பிப்பீர்கள். அது சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் அது உங்கள் ஆன்மாவின் சுத்திகரிப்பு. போலியான அமைதியை விட உண்மையான தனிமை சிறந்தது என்பதை சிவன் உங்களுக்கு கற்றுத்தருகிறார். உங்கள் வாழ்க்கை இனி பழைய மாதிரி இருக்காது. நீங்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப முடியாது. ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே அதிலிருந்து வளர்ந்து விட்டீர்கள். இதுதான் உண்மை. இதை ஏற்றுக்கொண்டால் தான் அமைதி வரும். சில நேரங்களில் நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போய்விடலாமா என்று நினைக்கலாம். அது ஓட்டமல்ல, அது சுமை குறைய வேண்டும் என்ற உங்கள் ஆன்மாவின் கோரிக்கை.
ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் பாதையை கைவிடாதீர்கள். சிவசக்தி உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது வீணாக இல்லை. இன்று நீங்கள் சந்திக்கும் சின்ன சின்ன சோதனைகள் நாளை வரும் பெரிய பொறுப்புகளுக்கான பயிற்சி. உங்கள் வாழ்க்கை சிறியதாக முடிவதற்காக உருவாக்கப்படவில்லை. அதனால்தான் இந்த அளவு அழுத்தம். வைரம் உருவாகும் போதுதான் அதிக அழுத்தம் இருக்கும். நீங்கள் இதுவரை உயிரோடு இருக்கிறீர்கள், இன்னும் முயற்சி செய்கிறீர்கள், இன்னும் நம்பிக்கை தேடுகிறீர்கள். அதுவே போதும். சிவசக்தி கைவிட்ட மனிதனை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த செய்தி உங்கள் மனதில் ஏதாவது ஒரு இடத்தில் நிசப்தமாக அமர்ந்தால் அது வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். மாற்றம் வெளியே தெரிய சில நேரமாகும். ஆனால் உள்ளே அது ஏற்கனவே தொடங்கிவிட்டது. நீங்கள் சரியான பாதையில்தான் இருக்கிறீர்கள். தாமதமாக இருக்கலாம், கடினமாக இருக்கலாம், ஆனால் தவறாக இல்லை. சிவசக்தி உங்களுடன் இருக்கிறது எப்போதும். இந்த கட்டத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் மெதுவாக குறையும். ஏனெனில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், சில விஷயங்கள் நம்மால் நடத்தப்படுவதில்லை, நம்மூடாக நடக்கிறது என்று. சிவசக்தி வாழ்க்கையில் செயல்படும் போது நான் என்ற அகம்பாவம் கரைய ஆரம்பிக்கும். அதுவே உண்மையான ஆன்மீக வளர்ச்சி. நீங்கள் முன்பு எதற்கெல்லாம் பயந்தீர்களோ இப்போது அதே விஷயங்களை ஒரு அமைதியோடு எதிர்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். பிரச்சனை குறைந்ததால் இல்லை, உங்கள் உள்ள பலம் அதிகரித்ததால். சிவன் பிரச்சனையை அகற்ற மாட்டார், பிரச்சனையை தாங்கும் சக்தியை வளர்ப்பார். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் முழுமையாக நிற்காமல் உங்கள் பார்வை மட்டும் மாறுகிறது. நீங்கள் கவனித்தால் தெரியும், இப்போது நீங்கள் சின்ன விஷயங்களுக்கு அதிகமாக ரியாக்ட் செய்ய மாட்டீர்கள். முன்பு கோபம் வந்த இடத்தில் அமைதி வரும். முன்பு வலி வந்த இடத்தில் புரிதல் வரும். இது சாதாரண மாற்றம் இல்லை, இது உள்நிலை மாற்றம். சிவசக்தி உங்களை மேலிருந்து பார்க்க வைக்கிறார், கீழே சிக்கிக் கொள்ள விடவில்லை. உங்கள் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் மெதுவான முன்னேற்றம் தான் நிலையான முன்னேற்றம். உடனடி உயர்வு பெரும்பாலும் உடனடி வீழ்ச்சியையும் கொண்டு வரும். சிவன் மெதுவாகவே உயர்த்துவார். ஆனால் ஒரு முறை உயர்த்தினால் அந்த நிலை நீடிக்கும். அதனால்தான் இப்போது உங்கள் வளர்ச்சி மெதுவாக இருக்கிறது போல தோன்றுகிறது. நீங்கள் ஒருவரிடம் இருந்து எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காமல் போயிருக்கலாம். நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள் மதிக்கப்படாமல் போயிருக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மனிதர்கள் பாராட்டும் முன் பிரபஞ்சம் பதிவு செய்கிறது. சிவசக்தி உங்கள் முயற்சிகளை கவனிக்காமல் விட்டதில்லை. சரியான நேரத்தில் சரியான பலன் வரும். இந்த நேரத்தில் உங்கள் கனவுகள் கூட மாற ஆரம்பிக்கும். முன்பு நீங்கள் பார்த்த கனவுகள் இப்போது தெளிவாகவோ ஆழமாகவோ மாறியிருக்கலாம். சில கனவுகள் உங்களை கலக்கத்துடன் எழுப்பலாம். சில கனவுகள் விசித்திரமாக தோன்றலாம். இது மனக்குழப்பம் இல்லை, உள்தகவல் பரிமாற்றம். சிவசக்தி கனவுகள் மூலமாகவும் பேசுவார். நீங்கள் இப்போது அதிகமாக உண்மை பேச ஆரம்பிப்பதால் சில உறவுகள் விலகலாம். சிலர் உங்களை தவறாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் அது சரி. உங்கள் உண்மையான நிலைக்கு எல்லோரும் வர முடியாது. சிவன் உங்களை எல்லோருக்கும் பிடிக்கும்படி உருவாக்கவில்லை, உங்களை உண்மையாக இருக்கும்படிதான் உருவாக்குகிறார். உங்கள் வாழ்க்கையில் இப்போது ஒரு விசித்திரமான அமைதி மற்றும் கனத்த தன்மை சேர்ந்திருக்கும். வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே ஏதோ பெரிய மாற்றம் நடக்கிறது என்ற உணர்வு இருக்கும்.
அதுதான் பழைய அடையாளம் கரைந்து புதிய அடையாளம் உருவாகும் தருணம். பாம்பு தோலை மாற்றும் போது எப்படி நிசப்தமாக இருக்கும், அதே போலதான் இந்த மாற்றமும். நீங்கள் இப்போது சில கேள்விகளுக்கு பதில் தேடுவதை நிறுத்தியிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் பதில் கிடைக்க வேண்டிய அவசியமில்லை என்று புரிந்து கொண்டிருக்கலாம். இதுவே பெரிய அறிவு. சிவன் கேள்விகளை கொடுப்பாரு, பதில்களை அனுபவம் மூலமாக தருவார். புத்தகத்தில் அல்ல, வாழ்க்கையில்தான். இந்த கட்டத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் மெதுவாக குறையும். ஏனெனில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், சில விஷயங்கள் நம்மால் நடத்தப்படுவதில்லை, நம்மூடாக நடக்கிறது என்று. சிவசக்தி வாழ்க்கையில் செயல்படும் போது நான் என்ற அகம்பாவம் கரைய ஆரம்பிக்கும். அதுவே உண்மையான ஆன்மீக வளர்ச்சி. நீங்கள் முன்பு எதற்கெல்லாம் பயந்தீர்களோ இப்போது அதே விஷயங்களை ஒரு அமைதியோடு எதிர்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். பிரச்சனை குறைந்ததால் இல்லை, உங்கள் உள்ள பலம் அதிகரித்ததால். சிவன் பிரச்சனையை அகற்ற மாட்டார், பிரச்சனையை தாங்கும் சக்தியை வளர்ப்பார். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் முழுமையாக நிற்காமல் உங்கள் பார்வை மட்டும் மாறுகிறது. நீங்கள் கவனித்தால் தெரியும், இப்பொழுது நீங்கள் சின்ன விஷயங்களுக்கு அதிகமாக ரியாக்ட் செய்ய மாட்டீர்கள். முன்பு கோபம் வந்த இடத்தில் அமைதி வரும். முன்பு வலி வந்த இடத்தில் புரிதல் வரும். இது சாதாரண மாற்றம் இல்லை, இது உள்நிலை மாற்றம். சிவசக்தி உங்களை மேலிருந்து பார்க்க வைக்கிறார், கீழே சிக்கிக்கொள்ள விடவில்லை. உங்கள் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் மெதுவான முன்னேற்றம் தான் நிலையான முன்னேற்றம். உடனடி உயர்வு பெரும்பாலும் உடனடி வீழ்ச்சியையும் கொண்டு வரும். சிவன் மெதுவாகவே உயர்த்துவார். ஆனால் ஒருமுறை உயர்த்தினால் அந்த நிலை நீடிக்கும். அதனால்தான் இப்போது உங்கள் வளர்ச்சி மெதுவாக இருக்கிறது போல தோன்றுகிறது. நீங்கள் ஒருவரிடமிருந்து எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காமல் போயிருக்கலாம். நீங்கள் செய்த நல்ல விஷயங்கள் மதிக்கப்படாமல் போயிருக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மனிதர்கள் பாராட்டும் முன் பிரபஞ்சம் பதிவு செய்கிறது. சிவசக்தி உங்கள் முயற்சிகளை கவனிக்காமல் விட்டதில்லை. சரியான நேரத்தில் சரியான பலன் வரும். இந்த நேரத்தில் உங்கள் கனவுகள் கூட மாற ஆரம்பிக்கும். முன்பு நீங்கள் பார்த்த கனவுகள் இப்போது தெளிவாகவோ ஆழமாகவோ மாறியிருக்கலாம். சில கனவுகள் உங்களை கலக்கத்துடன் எழுப்பலாம். சில கனவுகள் விசித்திரமாக தோன்றலாம். இது மனக்குழப்பம் இல்லை, உள் தகவல் பரிமாற்றம். சிவசக்தி கனவுகள் மூலமாகவும் பேசுவார். நீங்கள் இப்போது அதிகமாக உண்மை பேச ஆரம்பிப்பதால் சில உறவுகள் விலகலாம். சிலர் உங்களை தவறாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் அது சரி. உங்கள் உண்மையான நிலைக்கு எல்லோரும் வர முடியாது. சிவன் உங்களை எல்லோருக்கும் பிடிக்கும்படி உருவாக்கவில்லை. உங்களை உண்மையாக இருக்கும்படிதான் உருவாக்குகிறார். உங்கள் வாழ்க்கையில் இப்போது ஒரு விசித்திரமான அமைதி மற்றும் கனத்த தன்மை சேர்ந்திருக்கும். வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே ஏதோ பெரிய மாற்றம் நடக்கிறது என்ற உணர்வு இருக்கும். அதுதான் பழைய அடையாளம் கரைந்து புதிய அடையாளம் உருவாகும் தருணம். பாம்பு தோலை மாற்றும் போது எப்படி நிசப்தமாக இருக்கும், அதே போலதான் இந்த மாற்றமும். நீங்கள் இப்போது சில கேள்விகளுக்கு பதில் தேடுவதை நிறுத்தியிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் பதில் கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று புரிந்து கொண்டிருக்கலாம். இதுவே பெரிய அறிவு. சிவன் கேள்விகளை கொடுப்பார், பதில்களை அனுபவம் மூலமாக தருவார்.
புத்தகத்தில் இல்லை, வாழ்க்கையில்தான். உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் வரும் தாமதம் உங்களை சோர்வடைய வைத்திருக்கலாம். ஆனால் அந்த தாமதம் தான் உங்களை பாதுகாத்திருக்கலாம். நீங்கள் தயாராக இல்லாத நேரத்தில் கிடைக்கும் விஷயம் பின்னர் பெரிய சுமையாக மாறிவிடும். சிவசக்தி உங்களை சுமை தூக்கும் மனிதனாக அல்ல, சக்தி தாங்கும் மனிதனாக உருவாக்குகிறார். இப்போது நீங்கள் அதிகமாக தனிமையை ரசிக்க ஆரம்பித்திருந்தால் அதற்காக உங்களை குற்ற உணர்ச்சி கொள்ள வேண்டாம். உலகத்திலிருந்து ஓடுவது அல்ல, அது உங்களுக்குள் திரும்புவது. உங்களுக்குள் திரும்பினால்தான் உங்களுக்கான வழி தெரியும். சிவன் மலையில் தனியாக அமர்ந்ததற்கும் இதே காரணம். உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்வீர்கள். எல்லோருக்கும் எல்லாவற்றையும் விளக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் உண்மை உங்களுக்கு தெரிந்தால் போதும். விளக்கம் கேட்பவர்கள் உங்களை புரிந்து கொள்ள தயாராக இல்லை என்பதற்கான அடையாளம்தான். நீங்கள் இப்போது சிறிய விஷயங்களிலே மகிழ்ச்சி காண ஆரம்பித்தால் அது பெரிய செல்வம். அமைதியாக உட்கார்ந்து சுவாசிப்பது, வானத்தை பார்ப்பது, தனியாக சிந்திப்பது, இவையெல்லாம் ஆன்மா மீண்டும் உயிர் பெறும் அறிகுறிகள். சிவசக்தி வெளியில் அல்ல, இந்த நிசப்த தருணங்கள்ல தான் அதிகமாக செயல்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில இனி வரும் வாய்ப்புகள் நீங்கள் நினைத்த மாதிரி இருக்காது. ஆனால் உங்களுக்கு தேவையான மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்கள் முதல் குழம்புவீங்க. இது சரியா என்ற சந்தேகம் வரும். அந்த நேரத்தில் உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். பயம் பேசினால் காத்திருங்கள். அமைதி பேசினால் முன்னே செல்லுங்கள். நீங்கள் இப்பொழுது கஷ்டப்பட்டு கட்டிய சில விஷயங்களை கூட விட்டுவிட வேண்டிய நிலை வரலாம். அது வீணாக போனது போல தோன்றலாம். ஆனால் அது வீணல்ல. அது உங்களை இன்றைய நிலைக்கு கொண்டு வந்த படிக்கட்டு. படிக்கட்டில் தான் நின்று வாழ முடியாது. மேலே செல்ல வேண்டும். சிவசக்தி ஒருபோதும் உங்களை கீழே இழுக்க மாட்டார். ஆனால் உயரம் தாங்க முடியாத போது சிறிது நேரம் நிறுத்துவார். அதற்காகவே இந்த இடைவேளைகள், தாமதங்கள், அமைதியான காலங்கள். நீங்கள் இதுவரை சந்தித்த வலிகள் உங்களை கடினமாக அல்ல, ஆழமாக மாற்றியிருக்கிறது. இதை நீங்கள் பின்னர் உணர்வீர்கள். ஒரு நாள் இதே வலிதான் உங்கள் பலமாக மாறும். அதுவே சிவசக்தியின் விளையாட்டு. இப்போது நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கும்போது உள்ளுக்குள் ஏதோ ஒரு இடத்தில் அமைதி வந்தால் அது போதும். இது முடிவு இல்லை. இன்னும் நீண்ட பயணம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் இனி பழைய மனிதர் இல்லை. அதுதான் முக்கியம். சிவசக்தி உங்களை கைவிடவில்லை, ஒருபோதும் கைவிடாது. இந்த மாற்ற காலம் முடிந்த பிறகு நீங்கள் திரும்பி பார்த்தால் இந்த நாட்கள் தான் உங்களை உருவாக்கியது என்று புரியும். நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் தாமதமாக இல்லை, நீங்கள் தவறாகவும் இல்லை. நீங்கள் சரியான நேரத்தில் சரியான பாதையில் தான் இருக்கிறீர்கள். இந்த நிலையில் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். வாழ்க்கை என்பது எப்போதும் நம்ம நினைப்பது போல நேர்கோட்டில் நகராது. சில நேரம் மேலே, சில நேரம் கீழே, சில நேரம் நின்று போனது போல. ஆனால் அந்த ஒவ்வொரு நிறுத்தமும் ஒவ்வொரு திருப்பமும் ஒரு காரணத்திற்காகத்தான். சிவசக்தி உங்களை ஒருபோதும் வீணாக அலைக்கழிக்காது. உங்களுக்கு தேவையான அனுபவத்தை மட்டுமே கொடுப்பார்.
நீங்கள் இப்போது ஒரு வகையான மன சுத்திகரிப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். முன்பு உங்களை பாதிக்காத விஷயங்கள் கூட இப்போது உங்களை சிந்திக்க வைக்கலாம். இது பலவீனம் இல்லை, இது விழிப்புணர்வு. உங்களுக்குள் அடக்கி வைத்த உணர்ச்சிகள் எல்லாம் மெதுவாக வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. சிவன் மறைத்த வலிகளை வெளியில் கொண்டு வந்து தான் குணப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில் சில உண்மைகள் இப்போது தெளிவாக தெரியும். யார் உண்மையாக இருந்தார்கள், யார் நடிப்பாக இருந்தார்கள், யார் உங்கள் வளர்ச்சியை விரும்பினார்கள், யார் உங்கள் வீழ்ச்சியை பார்த்து மகிழ்ந்தார்கள். இதை உணரும் போது கொஞ்சம் வலி இருக்கும். ஆனால் அந்த வலிதான் உங்களை இனிமேல் தவறான மனிதர்களிடமிருந்து தூரமாக வைத்திருக்கும் பாதுகாப்பு. நீங்கள் இப்போது யாரிடமும் அதிகமாக விளக்கம் கொடுக்க விரும்பவில்லை என்றால் அது சரி. எல்லாவற்றையும் நிரூபிக்க வேண்டிய கட்டத்திலே நீங்கள் இல்லை. உங்கள் ஆன்மா அமைதியை தேடுகிறது. அந்த அமைதி கிடைக்க ஆரம்பித்தால் வெளி உலகத்தின் சத்தம் தானாகவே குறையும். உங்கள் வாழ்க்கையில் இப்போது ஒரு விசித்திரமான மாற்றம் நடக்கும். நீங்கள் எதற்காக போராடினீர்களோ அதையே இப்போது விடுவிக்க கற்றுக்கொள்வீர்கள். முன்பு பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த இடத்தில் இப்போது விடுதலை வேண்டும் என்று தோன்றும். இதுவே வளர்ச்சி. சிவசக்தி பிடித்துக் கொள்ள கற்றுத்தர மாட்டார், விடுவிக்கத்தான் கற்றுத்தருவார். நீங்கள் சில நேரங்களில் நினைப்பீர்கள், நான் இவ்வளவு நல்லவனாக இருந்தும் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று. அதற்கு பதில் ஒன்றுதான். நல்லவர்கள் எப்போதும் அதிகமாக சோதிக்கப்படுவார்கள். ஏனெனில் அவர்களால் அதிகமாக தாங்க முடியும். அவர்களால் தான் மற்றவர்களுக்கும் வெளிச்சமாக மாற முடியும். இப்போது நீங்கள் உங்கள் எல்லைகளை அமைக்க ஆரம்பித்திருப்பீர்கள். எங்கு இல்லை என்று சொல்ல வேண்டும், எங்கு போதும் என்று நிறுத்த வேண்டும், எங்கு அமைதியாக விலக வேண்டும். இது சுயநலம் அல்ல, இது சுய பாதுகாப்பு. சிவசக்தி உங்களை பலவீனமாக இருக்க விட மாட்டார். உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் காலங்களில் நீங்கள் உங்கள் பழைய வாழ்க்கையை நினைத்து ஆச்சரியப்படுவீர்கள், நான் எப்படி இதையெல்லாம் தாங்கினேன் என்று. அந்த நாள்தான் நீங்கள் உணர்வீர்கள், இந்த மாற்ற காலம் உங்களை எவ்வளவு ஆழமாகவும் உறுதியாகவும் உருவாக்கியிருக்கிறது என்று. நீங்கள் இப்பொழுது பணம், வேலை, உறவு என்ற விஷயங்களில் தாமதம் அனுபவித்தாலும் அது நிரந்தரமில்லை. அது ஒரு அமைப்பு. சரியான நேரத்தில் சரியான இடத்தில் உங்களை நிறுத்துவதற்கான பிரபஞ்ச ஏற்பாடு. சிவசக்தி அவசரம் செய்ய மாட்டார், ஆனால் சரியான நேரத்தை தவறவிடவும் மாட்டார். உங்கள் உள்ளுணர்வு இப்போது மிகவும் வலுவாக இருக்கும். சில விஷயங்கள் சரியில்லை என்று உள்ளுக்குள் தோன்றும். அந்த உணர்வை புறக்கணிக்காதீர்கள். அது பயம் அல்ல, அது வழிகாட்டல். சிவசக்தி உங்கள் வாயிலாக அல்ல, உங்கள் உணர்வாக பேசுகிறார். நீங்கள் இப்போது மெதுவாக மற்றவர்களை காப்பாற்றும் பழக்கத்திலிருந்து வெளியே வருவீர்கள். எல்லோரையும் சரி செய்ய வேண்டும் என்ற பொறுப்பு உங்களுடையது இல்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். உங்களை காப்பாற்றிக் கொள்வதே பெரிய சேவை. நீங்கள் சரியான இடத்தில் நின்றால் மற்றவர்களும் தானாக சரியான இடத்தை தேடுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் மாற்றம் சத்தமாக இருக்காது, அது அமைதியாக நடக்கும். ஆனால் அதன் விளைவு ஆழமாக இருக்கும். ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்த்தால் இந்த அமைதியான நாட்களே உங்களை புதிய மனிதனாக மாற்றியிருக்கும். நீங்கள் ஒருபோதும் தாழ்ந்தவர் அல்ல. உங்களை தாழ்வாக உணர வைத்த சூழ்நிலைகளிலிருந்து இப்போது நீங்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கிறீர்கள்.
இதை உணர்ந்தாலே போதும், மீதி எல்லாம் தானாக ஒழுங்காகும். சிவசக்தி உங்களை இப்போது ஒரு புதிய பொறுப்புக்கு தயார்படுத்துகிறார். அது பணமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், வாழ்க்கை நோக்கமாக இருக்கலாம். அதற்காகவே இந்த தனிமை, இந்த சிந்தனை, இந்த அமைதி. தயாராக இல்லாதவரிடம் சிவன் பெரிய பொறுப்பை கொடுக்க மாட்டார். நீங்கள் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களின் பார்வையிலிருந்து பார்க்க முயற்சிப்பதை நிறுத்துவீர்கள். உங்கள் பார்வையிலிருந்து பார்க்க ஆரம்பிப்பீர்கள். இதுவே விடுதலை, இதுவே உண்மையான சக்தி. இந்த செய்தியை நீங்கள் இங்கே வரை கேட்டிருந்தால் ஒரு விஷயம் உறுதி: உங்கள் ஆன்மா தயாராக இருக்கிறது. மாற்றத்திற்கு, உயர்விற்கு, அமைதிக்கு. நீங்கள் இனி பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டீர்கள். திரும்பவும் வேண்டாம். ஏனெனில் நீங்கள் அதைவிட பெரிய ஒன்றுக்காக உருவாக்கப்பட்டவர். சிவசக்தி உங்களுடன் தான். உங்கள் ஒவ்வொரு சுவாசத்திலும், உங்கள் ஒவ்வொரு அமைதியான நிமிடத்திலும் நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் தாமதமாக இல்லை, நீங்கள் தவறான பாதையிலும் இல்லை. எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கிறது. Thank you for watching. Happy New Year. Subscribe, Like, Comment, Share.